எனக்கு முகவரி கொடுத்த கேப்டன் அவர்களுக்கு இன்னைக்கு நினைவு அஞ்சல் நான் பேசுகிற எவ்வளவு பேசலாம் ஒரு இருக்கும் போது அவர் எப்படி ரசித்தார் அது பேசலாம் திருமணம் முடிஞ்ச பிறகு எனக்கு மாமாதாக வந்த பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷம் ஆகுது எவ்வளோ பேசலாம் கட்சி ஆரம்பித்த பிறகு நான் ஏற்றுக்கொண்ட தலைவராக கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் எவ்வளவோ பேசலாம் திரைப்பட தயாரப்பட எவ்வளவோ பேசலாம் நான் ரொம்ப பேச போகிறது இல்லை ரெண்டே வருஷம் சொல்ல பேச போடுறேன் நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் நம்ம அதிமுக கூட்டணி வச்சு நம்ம எல்லா கீழே தெரியும் எல்லா மாவட்ட தெரியும் அப்போ வந்து ஒரு சீட்டு பிரச்சனை வந்துச்சு நம்மளுக்கு அப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்ட கழக செயலாம் நம்முடைய தலைமை கழகத்துக்கு வந்துட்டாங்க அன்னைக்கு அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்மையாருடைய உருவம் வெளியே எல்லாம் கொடுத்துட்டாங்க அதுக்கப்புறம் எல்லா கட்சி தலைவர்களும் கம்யூனிஸ்டில் இருந்து எல்லா கட்சி தலைவரும் கேப்டன் பார்த்து இங்கே ஆஃபீஸுக்கு வந்தாங்க எல்லாமே அப்போ அவங்க எல்லாமே என்ன சொன்னாங்கனாக்கா கேப்டன் உங்கள் தலைமையில் நம்ம ஒரு அணி அமைச்சு தலைசன் சந்திப்போம் அப்படின்னு அப்போ நான் கூட கேப்டன் சொன்னார் நான் அம்மையாருக்கு நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன் அதனால் கண்டிப்பாக நான் பின் வாங்க மாட்டேன் அப்படி சொன்ன ஒரே தலைவர் நம்ம கேப்டன் அவர்கள் தான் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்று நம்ம போட்டி போட்டு அந்த அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க நம்ம எதிர்கட்சி ஆகணும் இது மாதிரி தமிழ்நாட்டில் எந்த தலைவரும் இப்படி செய்ய மாட்டாங்க அது அந்த வந்த வாய்ப்பை அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எல்லா கட்சியுமே வந்தாங்க அவர் நினைச்சிருந்தா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கண்டிப்பாக வந்திருப்பார் அவர் ஆனால் அந்த வார்த்தை அந்த வார்த்தையை கடைசியாக காப்பாற்றுகிறார் அவர் அதே போல் நான் வந்து ரசிகர்க்கும்போது பல தரும் பேசியிருக்கிறாங்க இலங்கை இலங்கை வச்சதுக்கோசரம் வந்து டீநகரில் உண்ணாவது கேட்டனாக்கோ நான் போய் ஒரு சாலோ போட்ட மாலை போட்டேன் நான் அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து என்னுடைய சகோதரியே திருமணம் செய்ய எனக்கு தெரியாது திருமணம் முடிஞ்சது அப்போ நான் மாலை போட்டேன் சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு அதுக்கு பிறகு எனக்கு என்ன டயர் வல்லரசு படத்தில்

இருபத்தஞ்சு நாள் ஒரு ஆஃபீஸ் கட்டினேன் நான் நண்பர்கள் நாலு பேர் சேர்ந்து ஒரு ஆஃபீஸ் கட்டினேன் ஃப்ரெண்ட்டில் அப்போ கல்யாண மண்டபம் இருந்தது இப்போ போய் சிலர் வந்து கல்யாணமண்டலம் ஆஃபீஸில் ஒர்க்காக நான் பார்த்து கேப்டன் கட்சி ஆரம்பித்தாச்சு அவ்வளோ பேர் தலைவர் எங்கே உக்கார் வருவார் பசங்க எங்கே போகிறதுக்கு புரியல என்ன என்ன வாடகை இடம் பிடிக்க மாட்டேன்னார் எங்க ஒரு இருபது நாள் டைம் கொடுங்க கரெக்டாக ஒரு ஒரு மாதத்தில் கட்சி ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்டில் ஒரு செட்டில் போட்டு கட்டி ஆரம்பித்தோம் அவர் என்னென்ன தெரியல மறுநாள் ராமோ இருந்தார் கேப்டன் இருந்தார் ஆஃபீஸ் வர வச்சு இன்னிலிருந்து கட்சியில் இருக்க எல்லா வேலையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு அவர் உத்தரவு போட்டார் எனக்கு எனக்கு நான் வல்லரசு கேப்டன் கேஷ் மேலே ஆஃபீஸுக்கு கீழே ரசிகம் பண்ணுறோம் ராமோசுந்தர் அவர்கள் எல்லாம் சொல்லுவார் பாப்பா எல்லாம் பேசுவார் எல்லா எல்லா ரசிகம் பண்ணுறதுலையும் அங்கே ரொம்ப என்ன மாட்டேறாங்க அப்போ தான் கொடியை நம்ம வல்லரசு பண்ணது கொடியை அறிமுகப்படுத்துகிறோம் அப்போ அந்த கொடியை அறிமுகப்படுத்துறது நான் இப்போ நம்முடைய மறைந்த போயிச்சலர் ராமோசன் அவர்கள் நம்முடைய பழைய கேப்டனுடைய நண்பர் இப்ராஹிம் ரக்தர்கள் நாங்கள்லாம் சேர்ந்து அந்த கொடியை அப்போ அறிமுகப்படுத்தோம் ரசிக கொடி அப்போ வந்து ராமோஸ்வரன் அண்ணன் உடம்பு சரியில்லை இன்னைக்கு கூட அண்ணன் கூட வந்து எல்லாம் வேலை பார்க்கணும் அப்படின்னு இருக்கு கட்டக்கிட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சில் அப்போ வந்து பாஸ் ஆறுதி இன்னும் ரெண்டு பேர் அது கட்சியில் அவங்க போயிட்டாங்க அவங்க இவங்க ரெண்டு பேர் கூட வச்சு நீங்கள் எல்லாம் வேலை பார்க்கணும் அப்படின்னாரு எனக்கு உத்தரப்படாரு அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் கேப்டன் கட்சி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சோடனே உடனே அவர் கூர் போயிட்டார் எல்லா ஊர்லேயும் தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆரம்பித்து ஆறு கிலோமீட்டர் சுற்றுப்பயணம் செய்த ஒரே தலைவர் நம்ம கேப்டன் மட்டும்தான் எல்லா கிராமத்துக்கே போயிட்டு வந்தார் அதில் ஒரு டெம்போட்டரில் ஊட்டியிலேருந்து ஆக்சிடெண்ட் ஆச்சு அதெல்லாம் நடந்தது அந்த ஆக்சிடென்ட் ஆச்சு அடுத்த உடனே இன்னும் டெம்பாட்டர் பின்னாடி போனவருக்கு உடனே அனுப்பிச்சு எல்லா ஊரும் தமிழ்நாட்டுக்குள்ள சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தார் மற்ற ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தலைவர் யான் ஊருக்கு வரான் வரவனால் பொடி காட்டுவாங்க இங்கே எப்படி அவன் நடக்கணும் அந்த காலத்தில் கேப்டன் வரலைன்னா ரோட்ல இருக்கிற டியூபெட்ல உடைச்சிருவாங்க எங்க ஊருக்கு கேப்டன் வரலனா வரலைன்னா ட்யூபெட் மொத்தம் வடிப்பாங்க அந்த ஊர்ல எல்லா ஊர்லயுமே கன்னியாகுமரி ஆரம்பிச்சு கும்மிடி பண்டி வரைக்கும் ஒரே மாதிரி தான் எல்லா ஊர்லையும் ஒரே மாதிரி தான் அந்த அளவுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்தாங்க அன்னைக்கு மக்கள் தமிழக மக்கள் உங்களுக்கு நான் ஒரே ஒன்று கேப்டன் சொன்னேன் தமிழ்நாட்டில் எண்ணூத்தி பூஜாம் எப்படி வேட்பாளர் கேப்டன் போடுவாருமா பேசுவாரு இப்போ இந்த இங்கே மாவட்டத்தை போறேன் வேட்பாளர் ரிலீஸ் பண்ணுவோம் கேப்டன் ஸ்டேஜ் அனௌன்ஸ் பண்ணுவார் அது மாதிரி எண்ணூத்தி முப்பதாம் தொகுதியில் நான் வேட்பாளர் அறிவிச்சோம் அப்போ நான் கேப்டன் சொன்னேன் நான் அப்போ கேப்டன் சொன்ன ஒரே வார்த்தை எல்லா வேட்பாளரும் கட்சி தொண்டர்களுக்கும் சாப்பாடு போடணும் டெய்லி பிரியாணி முடிஞ்சாது பிரியாணி போடுங்க இல்லை சாப்பாடு போடுவோம் எல்லா எல்லாேருக்கும் கட்டுக்கிட்டாங்க அப்போ கேப்டன்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க உடையாத்தில் எங்கள் சொந்த ஒரு உடியாத்தில் போட்டி போகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் நாங்கள் வந்து பிரியாணி போட்டு சாப்பாடு போட்டோம் அது செலவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச நான் கேப்டன் சொல்கிறேன் இது செலவு பண்ணுறோம் நம்ம ஏன் ஓட்டு காசு கொடுத்தா ஜெயிச்சிருமே அப்படின்னு நான் ஜெயிச்சி ஒன்று ஓட்டுக்கு சொன்னப்போ அப்போ வந்து விருதாச்சு நம்மளுடைய வெங்கடேஷன் அவர்கள் வெங்கடேசனு பண்டுட்டியாரு இது மாதிரி கிட்ட முருகேசனு இளவங்க பார்சாரணி இது மாதிரி ஒரு பத்து சொன்னால் ஒரு இருபத்தஞ்சி தொகையில வந்து ஓட்டுக்கு ஐம்பது ரூபா ஓட்டு தருவோம் அப்போ காசு தர கலாச்சாரம் கிடையாது திமுக ரொம்ப கம்மியாக கொடுத்துருந்தாங்க ஐம்பது ரூபா ஓட்டு கொடுப்போம் அப்படின்னு இந்த பார்த்து கோவப்பட்டாரு அவர் கேட்டேன் காசு தரவே கூடாது தொண்டன் தொண்டனுக்கு சாப்பாடு கொடுப்போம் ஆனா ஐம்பது ரூபா கொடுத்திருந்தா கண்டிப்பாக அன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பது எம்எல்ஏ கண்டிப்பா தேய்ச்சி போனோம் தேய்ச்சிருப்போம் உடன்பாடு கிடையாது அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல வச்சார் வச்சாரு பேட்ல நான் காசு கொடுக்க மாட்டேன் வாங்க மாட்டேன் இது நமக்கு அரசியல் தெரியல அரசியல் தெரிஞ்சிருந்தா ரெண்டாயிரத்தி ஆறிலேயே நம்ம கிட்டத்தட்ட ஒரு முப்பது தொகையில் வெற்றி பெற்றிருப்போம் நமக்கு தெரியாது நமக்கு தெரியாது இதுவும் செய்யும் போடுதல் ஏன்னா தலைவர்கள் வந்து அந்த பாதையை நம்ம காட்டியிருக்காரு நம்மளுக்கு நான் அது ஏன் சொல்கிறேன்னா எல்லாம் வந்து இருபத்தி ஏழாம் தேதிக்கா காலைல வந்து எங்கள் சகோதரி காலைல ஃபோன் பண்ணுறாங்க காலைல ஒரு அஞ்சு மணி இருக்கும் இது மாதிரி பலம்பு அவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க நாங்கள் போவோம் வருவோம் எனக்கு அதே மாதிரி தான் நான் போகிறேன் நான் போனேன் போன இருபத்தெட்டாந்தேதி காலில் ஜெம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அவங்க மட்டும் தையாக இருக்காங்க உள்ளே நான் உள்ள நானும் அவன் மனைவி உள்ளே போகிறோம் எனக்கு தைரியம் தான் ஒன்றும் இருக்காது அப்படின்னு நான் உள்ளே போகிறேன் நான் என்னை பார்த்தோன்னே அக்கா வந்து A B T E S

எல்லாம் சொல்லிட்டு பாட்டிட்டு எவ்வளவோ விஷயம் பாசி சொல்லுவாங்க கூட்டு போடுவாங்க நிகழ்ச்சி நான் சொல்லுவாடி நடிச்சே பண்ணுவாங்க

இது மாதிரி ஒரு தலைவருக்குல்ல எனக்கு முகவரி கொடுத்தது அவ்வளவுதான் எனக்கு வந்து யாருக்குமே தெரியாது விஜயகாந்த் மச்சாமா கல்கியா சுதீஷ் இப்போ விஜயகாந்த் மச்சா அப்படின்னு குரு எனக்கு ஒரு அடையாளம் கொடுத்தது எவ்வளோ பேசணும் இருக்கு எனக்கு கடைசியில் வந்து நான் எவ்வளோ மாலை போட்டேன் இருபத்தி ரெண்டாயிரம் எல்லாம் சொன்னாங்க இன்னும் மாலை தான் அவருக்கு கடைசி போடணும் எனக்கு மனசே உடனே எனக்கு திருத்த போட்ட கடைசி மாலை நான் அது போட்டிருக்கேன் இன்னைக்கு வந்து இது மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் இது மாதிரி நடக்குமா அப்படின்னு நான் வாழ்த்துல நினச்சி பார்த்தே கிடையாது இங்கே எவ்வளவோ நிகழ்ச்சி அவர் என்ன சொல்லாரு எனக்கு அவருக்கு என்ன ஒரே அவர் கண்ணில் பார்ப்பார் நான் புரிஞ்சுப்பேன் செஞ்சிருவேன் அதே மாதிரி அவர் தெரியும் இது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா அவர் என்ன நினைக்கிறாரோ நான் பண்ணி இது வரைக்கும் நான் பண்ணி கொடுத்துருக்கேன் அவனுக்கு அதனால சொல்ற சுதேஷில் கொடுத்துருக்கு பார்த்துப்பாரு இப்படி லைன் வந்து கௌரவப்படுத்தினார் எவ்வளோ பண்ணார் எனக்கு கள்ளக்குறிச்சியில் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல வேட்பாளர்கள் இருக்கிறேன் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் எனக்கு பிரிச்சார் வராரு எனக்கு வெயில் காலில் எல்லா தலைவர்களும் பார்த்தீங்கன்னா பொதுவாக சாயந்தரம் ஆறு மணி தான் கிளம்பி வருவாங்க இவர் காலையில் எட்டு மணிக்கு ரெடிட்டா காலைல போனவா வாடின்னு நான் சரி வேணாம் இப்போ வேறு எட்டு மணியில் போன கஸ்டமாக இருக்கு வேணாம் இது வண்டியை நீ வண்டியாக நான் போட மாட்டேங்கிறேன் அது மாதிரி எட்டு மணிக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட இரவு பத்து மணி வரைக்கும் பத்து மணிக்கு அது கள்ள குடிச்சு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படி இருக்கும் பத்து மணி அதாவது ஏ ஏழு மணிக்கு போகிற இடத்துல நாங்கள் பத்து மணிக்கு போவோம் அதுக்கப்புறம் மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு பத்து மணிலேருந்து பன்னெண்டு வரைக்கும் சும்மா கை காட்டே வருவார் இது மாதிரி பிரச்சாரி நான் எனக்கு மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் எல்லா இப்படி தான் நம்முடைய வேட்பாளர்களுக்கு கட்சி கோஷம் கஷ்டப்பட்ட ஒரு தலைவர் நம்ம தலைவர் தான் இப்ப எந்த தலைவரும் இருக்காது எல்லாம் ஆறு மணி நம்ம தலைவர் காலை எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு இரவு பன்னெண்டு மணிக்கு கட்சி கோஷம் உழைத்த ஒரு தலைவர் தான் நம்ம தலைவர் தான் வேற யாருமே கிடையாது